திமுக கூட்டணியிலேயே விரிசல் அப்படிங்கிற செய்தி தான் தற்பொழுது. விசிகா குறைந்தது 50 இடங்கள்ல நிக்கணும்னு தான் நாங்க விரும்புவோங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதை தான் விரும்புறாங்க. மதிமுக 12 எம்எல்ஏக்களையாவது உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க.
திமுக கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லை. நீங்கள்லாம் விரிசல் வருமானு எதிர்பார்க்குறீங்க, அது உங்களுக்கு கனவாக தான் இருக்குமே ஒழிஞ்சு நனவாகாது. அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி 50 இடங்கள் கேட்குறாங்க. அவங்களுடைய ஒரு வரியை மட்டும் நுனிப்புல் மேயக்கூடாது, முழுசாக நீங்கள் பார்க்கணும். அதில் என்ன சொல்லியிருக்காரு வன்னியரசுன்னா, நயினார் நாகேந்திரன்லாம் என்ன ஆசைப்படுறாங்கன்னா, ஏதாவது ஒரு கட்சி வெளில வராதா, அதை வச்சுட்டு ஒரு உடஞ்சிடாதான்னு ஆசைப்படுறாங்க.
இந்த கூட்டணி உடஞ்சிராதா அப்படின்னு ஏக்கமா பாக்குறாங்கிறீங்க.
ஆனால் அவங்க ஆசைப்படக்குள்ள அவங்க கூட்டணி ஒழுங்காக இருக்கான்னு அவங்க பார்க்கணும். அதிமுகவை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்காக தான் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தது. இந்தியா முழுவதும் இந்த பாரதிய ஜனதா கட்சி 2014 ஆட்சி அமைத்த பின்பு ஒரு திட்டம் நாங்கள் செயல்படுத்தியிருக்கோம், அதில் இத்தனை கோடி மக்கள் வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்கன்னு ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க. நாளையிலேருந்து நான் அரசியல் பேசுறதை நிறுத்திக்கிறேன்.
இப்போ முருகன் மாநாடு நடத்துகிறாங்க. இப்போ அதில் அவர் பங்கேற்பாரா பங்கேற்கலையா? ஏன்னா அதை அவங்க நடத்துகிறாங்க, வாழ்த்துக்கள்ட்டு போயிட்டாரு. அடுத்து வரக்கூடிய அரசியல் சூழல்களில்
ஏன் அந்த முருகன் மாநாடு நடத்துறதுக்கு வாழ்த்து சொல்றாருல, போன வருஷம் பழனியில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை சிறப்பாக ஒரு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துச்சு. எடப்பாடி ஒரு நல்ல மனுஷனா இருந்தா, உனக்கு நல்லா என்ன இருந்தா நீ வாழ்த்து தெரிவிக்கணுமா இல்லையா? இது கலவரம் பண்ற மாநாட்டுக்கு நீ வாழ்த்து தெரிவிக்கிற. இந்த மதுரையில் இப்போ இருக்கக்கூடிய முருகன் மாநாடு என்பது 2026 சட்டமன்ற தேர்தலையும் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் குழப்பம் விளைவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கனவு ஈடேறாது.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் rama seyon அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திமுக அதிமுக கூட்டணி குறித்து நம்ம பேசுகிறோம். நம்ம கடந்த முறை கூட அதை சம்மந்தம் பேசியிருந்தோம். பட் ஆனால் பேச வேண்டிய தேவை இருக்கோ? ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை, ரொம்ப ஒரு 10 மாதம் தான் இருக்குது. இப்போ இந்த கூட்டணி கட்சிகள் உடையுமா மாறுமாங்கிறத நோக்கி தான் தமிழக அரசியல் களம் போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கூட்டணி தான் வெற்றியை தீர்மானிக்க போகிறது. தனித்து அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. ஏன்னா பாஜகவே அதனால தான் அதிமுக கிட்ட போய் கூட்டணி போயிருக்காங்க. அப்படிங்கும்போது திமுக கூட்டணியிலேயே விரிசல் அப்படிங்கிற செய்தி தான் தற்பொழுது. விசிகா குறைந்தது 50 இடங்கள்ல நிற்கணும்னு தான் நாங்கள் விரும்புவோங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதை தான் விரும்புகிறாங்க. மதிமுக 12 எம்எல்ஏக்களையாவது உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன நடக்குது?
உங்களுடைய கேள்வியே தவறு. திமுக கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லை. நீங்கள்லாம் விரிசல் வருமானு எதிர்பார்க்குறீங்க, அது உங்களுக்கு கனவாக தான் இருக்குமே ஒழிஞ்சு நனவாகாது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, இன்ன பிற கட்சிகள் எல்லாம் இன்டாக்டாக இருக்குது. இந்த கூட்டணி நோட்டுக்காகவோ சீட்டுக்காகவோ சேர்ந்த கூட்டணி அல்ல. இது எல்லாம் ஓர் அணியில் மத சார்பின்மை என்ப கோட்பாட்டிலும் மக்கள் நலத்திட்டங்கள் என்ற கோட்பாட்டிலும் ஓர் அணியில் சேர்ந்த கூட்டணி. இந்த கூட்டணி ஏதோ 2 மாதத்துக்கு முன்னாடி சேர்ந்தது, 3 மாதத்துக்கு முன்னாடி சேர்ந்ததுன்னு இல்லை. இந்த கூட்டணிக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. கிட்டத்தட்ட 6-7 ஆண்டு காலமாக இந்த கூட்டணி தமிழகத்தில் நிலைச்சிருக்கு. இந்த கூட்டணி சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றிருக்கு. 2019 பாராளுமன்ற தேர்தல், 2019 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 தமிழக சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்போ 6வது முறையாக 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்குது. இதில் வந்து இந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இந்த கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கூட்டணியில் எந்த கொள்கை முரண்பாடும் கிடையாது. திமுகவோட கொள்கை என்னவோ மத சார்பின்மை, அதே கொள்கை தான் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு. அதே போல் மக்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், மக்களுக்கு நல்ல திட்டங்கள் சென்றடைய வேண்டும், மக்கள் மக்களாக ஒரு கௌரவமாக சமுதாயத்தில் வாழ வேண்டுங்கிறது தான் திமுக கூட்டணி கட்சிகளோட நிலைப்பாடு. அதனால் கூடுதலாக இடஒதுக்கீடு சீட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறது அவர்களுடைய உரிமை. அதை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்தில் அதை பார்த்துப்பாங்க. அதை பற்றி மீடியா விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் சார் இப்போ
என்ன காரணம்னா, நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது பேசுனா ஏதாவது உடையுமா, ஏதாவது பண்ணலாமான்னு எதிர்கட்சிகளும் மீடியாவும் எதிர்பார்க்குது.
நிச்சயமா சார், இப்போ நெருப்பின்றி புகையாதுங்கிற மாதிரி.
நிச்சயமாக இது நெருப்புக்கும் புகைக்கும் இந்த இதில் நெருப்பின்றி புகையாதுங்கிறது வரவே வராது. என்ன காரணம்னா, முதல்ல சொன்னீங்க அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி 50 இடங்கள் கேட்குறாங்கன்னு. அதில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் அவங்களுடைய ஒரு வரியை மட்டும் நுனிப்புல் மேயக்கூடாது, முழுசாக நீங்கள் பார்க்கணும். அதில் என்ன சொல்லியிருக்கார் வன்னியரசுன்னா, எங்களுக்கு 50 தொகுதிகள் கேட்க ஆசைதான், ஆனால் கொள்கைக்காகவும் நாங்கள் வந்து திமுகவோடு ஒத்து அந்த கூட்டணியில் நீடித்திருப்போம்.
ஆமாம்,
அதெல்லாம் விட அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை முடிவெடுக்கக்கூடியது அந்த கட்சியினுடைய நிறுவனர், தலைவர், எல்லாமுமாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் தொல் thirumavalavan.
திரும்ப
thirumavalavan ஐ பொறுத்தவரையும் அவருடைய 25 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் கொள்கைக்கு முரணாக செயல்பட்டவர் அல்ல. அவர் என்ன எடுத்த கொள்கை, மக்கள் வந்து பட்டியலின மக்கள் வந்து முன்னேற வேண்டும், தமிழ்நாடு முன்னேற வேண்டும். அதே நேரத்தில் பட்டியலின மக்கள் முன்னேறும் போது பிற்பட்ட மக்களும் முன்னேற வேண்டுங்கிற ஒரு கோட்பாட்டிலோட தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோற்றுவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அவர் தேர்தலை 25 ஆண்டுகளுக்கு முன்பு சந்தித்தார். அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சியும் அவருடைய வளர்ச்சியும் பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு ராத்திரியிலோ ஒரு விக்ரமம் படம் மாதிரி ஒரு இதுலேயோ வளரல. அவருடைய வளர்ச்சி நீடித்த வளர்ச்சி, நிலையான வளர்ச்சி. அந்த thirumavalavan அவர்கள் அந்த நிலையான வளர்ச்சி பெறத்துக்கு காரணம் என்னென்னா, எந்த கூட்டணியில் இடம் பெறாரோ அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தன்னுடைய 24 மணி நேர உழைப்பை அர்ப்பணிக்கிறார். அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை தேர்ந்த தொண்டர்களும் அவரை மாதிரியே திமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று அயராது உழைக்கிறார்கள். கொள்கை முரண்பாடு கிடையாது. அவர் எடுத்த கொள்கைக்கு எதிரான கட்சியோடு அவர் கூட்டணி கண்டது கிடையாது. அதனால் அவர் தெளிவாக சொல்கிறார், நாங்கள் கூடுதலாக சீட்டுகள் கேட்போம், கொடுக்கவில்லை என்பதற்காக நாங்கள் கூட்டணி மாற மாட்டோம். தெளிவாக சொல்கிறார். அதில் வந்து எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நீங்கள் என்னதான் அவரை குழப்பி பார்த்தாலும் அவர் ஒரு தெளிவான மனிதர், அரசியல் சிந்தனையாளர். அது மட்டுமல்ல, அவர் thirumavalavan ஐ பொறுத்தவரையும் சட்டத்திலையும் குற்றவியல் துறையிலையும் டாக்டர் பட்டமும் பெற்றவர், நிறைய படித்தவர். அம்பேத்கர் போல இரவு பகலாக படித்து கொண்டு இருக்கிறார். தன்னுடைய சமுதாய மக்கள் முன்னேற வேண்டும் என அல்லும் பகலுமா உழைத்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி சொல்லணுன்னா ஒரே வரியில் சொல்லுவேன். ஒரு தலைவர் தன்னுடைய சமுதாய வளர்ச்சிக்காகவும் இந்த சமுதாயம் வளர வேண்டும் என்பதற்காகவும் திருமணமே செய்து கொள்ளாதவர். அதுக்கு அந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு, மிகப்பெரிய அர்ப்பணிப்பு அது. அதை போல் உள்ள ஒரு மனிதர் கொள்கையெல்லாம் தடம் மாறி செயல்பட மாட்டார். அதனால தான் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கான கூட்டணின்னு சொல்கிறேன்.
அதான் சார், இப்போ இந்த பேரணியில் கூட thirumavalavan அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு, எங்களுக்கு சீட்டு இந்த அரசியல்லாம் நாங்கள் பண்ண வரல, எங்களுக்கு என்ன அரசியல் எனக்கு தெரியும், அரசியல் நீங்கள் சொல்லித்தர வேணாங்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இது கொள்கைக்கான கூட்டணி, திமுகவுடன் நாங்கள் கொண்ட ஒரு கொள்கை.
இல்லை, அதில் தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, thirumavalavan ஏன் துணை முதலமைச்சரை கேட்கவில்லை என்று கேட்கிறார்கள். துணை முதலமைச்சரோ முதலமைச்சர் ஆகுவதோ எங்களுடைய நோக்கம் அல்ல, எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்து பிரதமராக வர வேண்டும், அது போன்றதெல்லாம் இருக்கிறதுக்குள்ளே நாங்கள் இதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டோம். எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம், பதவி முக்கியம் அல்ல, தேர்தல் முக்கியம் அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் திருப்பி திருப்பி நீங்கள் thirumavalavan அதிமுகவுக்கு போயிடுவாரா, அங்கே போயிடுவாரா, இங்கே போயிடுவாரான்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் திமுக கூட்டணியில் நீடிக்கிறார், நீடித்தார், நீடிப்பார்.
இல்லை, இடையில விஜய் அவர்கள் தூது விட்டு பார்த்தாரு, அதுக்காக நான் அதையும் அங்கேயே பேசியிருந்தார். அது
விஜய் தூது விட்டு பார்த்தாரு, பாரதிய ஜனதா கட்சியே தூது விடுது.
ஆம்.
அவருக்கு வந்து மத்திய அமைச்சர்கள் பலர் அவரோடு பேசுவதற்கு ஏங்கி கிடக்கிறார்கள்.
ஏதாவது ஒரு அதாவது thirumavalavan வந்து பேசிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஏதாவது குழப்பம் விளைவிக்கலாமான்னு மரியாதை நிமித்தமாக உங்களை சந்தித்து நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த அதிமுகவில் ஒரு வைகை செல்வன் ஒரு ஆள் போய் சந்தித்து பேசிட்டு வந்து வெளில வந்து திமுக கூட்டணியில் விரிசல் இருக்குங்கிறார். thirumavalavan ஐ பொறுத்தவரையும் ஒரு மனிதர் தன்னை சந்திக்க வேண்டும் என நேரம் கேட்டால் நேரம் ஒதுக்கி மனிதாபிமான அடிப்படையில் நேரம் ஒதுக்கி கொடுத்தார். அதை போய் இந்த வைகை செல்வம் வந்து அதை போய் கொச்சப்படுத்தலாமா? அப்போ ஒரு கற்றறிந்த thirumavalavan அவர்கள் ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு மாற்றுக் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய வைகை செல்வம் பார்க்கணுங்கிறாருன்னொன்னே அனுமதிக்கிறார். அதை போய் வெளியில் வந்து தப்பாக பேசுகிறார். அதெல்லாம் வந்து எடுபடாது. thirumavalavan ஐ பொறுத்தவரை எதற்கும் ஆசைப்படாதவர். கொள்கை ஒன்று தான் அவருக்கு. ஒரே நோக்கம், தன்னுடைய வாழ்நாளில் தன் சமுதாயம் சமூக நீதி பெற வேண்டும் என்பதில் திட்டவட்டமாக இருக்கிறார். அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவார். அவருடைய நிலைப்பாட்டை தான் திமுகவும் தோற்றுவிக்கப்பட்ட போது திமுகவுடைய கொள்கையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் இவங்கெல்லாம் சமூக நீதியை தான் கடைப்பிடிக்கிறாங்க, சமூக நீதிக்கு தான் போராடுறாங்க. சமூக நீதிக்காக போராடுகின்ற திமுகவும் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக போராடக்கூடிய விடுதலை சிறுத்தையும் ஓரணியில் இருக்கும் பொழுது அந்த கூட்டணி உடையும் என்றால் அது சொல்பவர் பகல் கனவு.
நிச்சயமா. இப்போ அதிலே தான் மதிமுகவும் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் திமுக கூட்டணி தான் தொடரப் போகிறோம்ங்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஆசை, எங்களுக்கும் எங்கள் கட்சியும் எல்லாரும்
இல்லை, அதில் மதிமுகவை பொறுத்தவரை மதிமுகவினுடைய சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ வந்து எங்களுக்கு 12 சீட்டு கொடுத்தா நல்லா இருக்குங்கிறாரு. அதே நேரத்தில் மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த அரசியல்வாதி, என்னால் பெரிதும் மதிக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, 2017 நான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சேர்ந்தேன். அன்றிலிருந்து ஒரு முடிவு செய்து விட்டேன், இந்த கூட்டணியை விட்டு எக்காலமும் விலகப் போவதில்லை என்று. எத்தனை சீட்டுக்கள் என்பது எங்களுக்கு முக்கியமல்ல, திமுகவுடைய கொள்கையும் எங்கள் கொள்கையும் ஒத்து போகிறது. அதனால் நான் திமுக கூட்டணியில் நீடிக்கிறேன். எனக்கு பாரதிய ஜனதா கூட்டணியோடு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ரகசியமாகலாம் நான் பேச மாட்டேன், பேசினா பேசினங்க போகிறேன், நான் பேசவில்லை, நான் திமுகவை விட்டு விலகப் போவதில்லைன்னு தெளிவாக சொல்லிட்டார். அதனால் இந்த நயினார் நாகேந்திரன்லாம் என்ன ஆசைப்படுறாங்கன்னா, வந்து ஏதாவது ஒரு கட்சி வெளில வராதா, அதை வச்சுட்டு ஒரு உடஞ்சிராதான்னு ஆசைப்படுறாங்க.
இந்த கூட்டணி உடஞ்சிராதா அப்படின்னு ஏக்கமா பார்க்குறாங்கங்கிறீங்க.
ஆனால் அவங்க ஆசைப்படக்குள்ள அவங்க கூட்டணி ஒழுங்காக இருக்கான்னு அவங்க பார்க்கணும்.
அவங்க கூட்டணி என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க?
அவங்க கூட்டணியில் இப்போ யார் இருக்கா?
யார் இல்லை சார், இப்போ பாஜக இருக்காங்க, அதான் பாஜக இருக்காங்க, அவ்வளோதான்.
வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா?
இப்போ வரையும் வேற யாரும் சேரலையே, அதுவே சின்ன பின்னமாய் கிடக்கு.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலை என்ன இருக்கு? புரியுதா? தேமுதிகவோட நிலை என்ன?
அவங்க இன்னொரு
கடலூர் ஜனவரி மாநாட்டில் தான் நாங்கள் அறிவிப்போங்கிறாங்க.
அறிவிப்போன்ட்டாங்க.
அப்போ உன் வீடு சுத்தமாக இல்லை, உன் வீட்லேயே 1008 ஓட்டை இருக்குது, நீ நல்லா கட்டப்பட்டு சிறப்பாக இருக்கக்கூடிய திமுகங்கிற வீட்டை பார்த்து நீ ஏன் குறை சொல்கிற? நயினார் நாகேந்திரனுக்கு சொல்கிறது நான் என்னன்னா, உன் முதுகில் அழுக்கு இருக்குது. ரெண்டாவது, ஊழலை பற்றியெல்லாம் பேச நயினார் நாகேந்திரனுக்குலாம் அருகதை கிடையாது. 4 கோடி ரூபா பணத்தை வந்து பாராளுமன்ற தேர்தலின் போது பணத்தை எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிட்டு வந்து விசாரணையை சந்திக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன்லாம் ஊழலை பற்றியோ திமுகவை பற்றியோ குறை சொல்கிறதுக்கு எந்த இதுவும் கிடையாது. அதே போல் நயினார் நாகேந்திரன் இந்த டாஸ்மாகை பற்றி மது விலக்கை பற்றி பேசுகிறதுக்கும் அருகதை கிடையாது. என்ன காரணம்னா, திருநெல்வேலியில் இன்னும் நயினார் பார்னு ஒரு பார் நடக்குது. ஒரு 5 ஸ்டார் பார் ஒன்று நடத்துகிறீங்க. குடும்பம் குடும்பமாக உங்கள் திரு நயினார் நாகேந்திரனோட குடும்பத்தினுடைய தொழில், முதல் தொழில் என்னங்கிறத எல்லாருக்கும் தெரியும்.
சாராய வியாபாரியா?
அதனால் எல்லாரும் வந்து என்ன செய்யணும்னா, தன்னுடைய முழுக்க முதல்ல பார்த்துட்டு அடுத்தவன் முதுகில் அழுக்கு இருக்கான்னு பார்க்கணும். அதனால் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியை குறை சொல்ல ஒரு கொம்பனுக்கும் எந்த அருகதையும் கிடையாது.
இப்போ நீங்கள் சொல்கிறது போல வலுவான கூட்டணியாக தான் திமுக தொடருது. ஐ மீன் சீட்டு கிடைச்சா நல்லா இருக்கும்னு தான் சொல்கிறாங்களே தவிர யாரும் கூட்டணியை விட்டு அந்த ஒரு விரிசல் தெரியல. ஆனால் அதிமுகவிடம் பாஜக வந்து சேர்ந்தவருமே அண்ணாமலை கேட்குறாரு. அண்ணாமலை நாங்கள் நிறைய தான் வச்சுருந்தோம், இப்போ நாங்கள் எங்கள் கணிப்புப்படி
இல்லை, நான் கேள்விப்பட்டதெல்லாம் என்னன்னா, அதிமுக கூட்டணியில், சாரி அது அதிமுக கூட்டணின்னு சொல்லக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அதிமுக இருக்குது.
ஆமாம்,
அதிமுகவுக்கு ஒரு 80 தொகுதிகள் கொடுப்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஒரு 85 தொகுதியில் நிற்கும், மீதி உள்ள 69 தொகுதியை வந்து கூட்டணி கட்சிகள் பிரிச்சுக்கும், முதலமைச்சராக அவங்க வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களை சொல்லுவாங்க, ஆனால் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி ஏமாற்றுவாங்கன்னு கேள்விப்படுறேன். இன்னொன்று நான் கேள்விப்படுறது என்னன்னா, அதிமுகவை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்காக தான் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கு.
அதிமுகவோட அடியோட அழிக்கிறது தான் பிளானே. அவங்க இப்போ தனிச்சுன்னா கூட ஒரு
அது அது அண்ணாமலை வந்து அதை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அதிமுகவை க்ளோஸ் பண்ணணுன்னு அடித்தளம் போட்டுட்டார். அதை வந்து கச்சிதமாக அந்த திட்டங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அது தெரியாமலே எடப்பாடி நான் தான் அடுத்த முறை முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறார். முதல்ல உன் கட்சி இருக்கான்னு பாரு.
கட்சிக்கே பிரச்சனைங்கிறீங்களா?
நிச்சயமா.
இல்லை, இப்போ murugan maanadu நடத்துகிறாங்க, இப்போ அதில் அவர் பங்கேற்பாரா பங்கேற்கலையா? ஏன்னா அது அவங்க நடத்துகிறாங்க, வாழ்த்துக்கள்ட்டு போயிட்டாரு. அடுத்து வரக்கூடிய அரசியல் சூழல்களில்
ஏன் அந்த முருகன் மாநாடு நடத்துறதுக்கு வாழ்த்து சொல்கிறார்ல, போன வருஷம் பழனியில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை சிறப்பாக ஒரு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துச்சு. அனைத்து சன்னிதானங்கள், சைவ மடங்கள், மடாதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதி அரசர்கள், உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள், முருக பக்தர்கள், முருக ஆராய்ச்சியாளர்கள், தமிழ் வல்லுநர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் இசை அறிஞர்கள் எல்லாரையும் அழைச்சி 2 நாள் முழு அமர்வு போட்டு நடத்திச்சு சிறப்பாக. அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம்ல. எடப்பாடி ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால், உனக்கு நல்லா என்ன இருந்தால் நீ வாழ்த்து தெரிவிக்கணுமா இல்லையா? இது கலவரம் பண்ணுற மாநாட்டுக்கு நீ வாழ்த்து தெரிவிக்கிற. இந்த madurai யில் இப்போ இருக்கக்கூடிய முருகன் மாநாடு என்பது 2026 சட்டமன்ற தேர்தலையும் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் குழப்பம் விளைவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கனவு ஈடேறாது. நயினார் நாகேந்திரன் மாவட்ட தலைநகர்லேருந்து ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்னு வேலு ஒரு அடிக்கு பழச்சி கொண்டு வந்து அங்கே வைக்கணுங்கிறாரு. வேலெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது அருகதை இருக்கா? ஏன்னா வேலுங்கிறது முருகனோட ஆயுதம். முருகன் என்றால் தமிழ் கடவுள். அந்த தமிழுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சிருக்கு? தமிழில் அர்ச்சனை செய்யணும்னு நாங்கள் போராடினா, திமுக போராடினா உச்ச நீதிமன்றம் வரை சென்று பிளாக் பண்ணுறீங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு வழக்கத்தில் இல்லாத மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு 1600 325 கோடி ரூபா ஒதுக்குறீங்க. வழக்கத்தில் உள்ள 10 கோடி மக்களுக்கு மேலாக உலகெங்கும் பேசக்கூடிய மொழியாக விளங்கக்கூடிய செம்மொழி அந்தஸ்து பெற்ற தமிழ் மொழிக்கு 167 கோடி ஒதுக்குறீங்க. தமிழுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றிய அரசும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஒரு ரயில்வே பட்ஜெட் இப்போ போட்டாங்களே, ஒரு நல்ல திட்டம் இருந்ததா?
ஆமாம்,
இல்லை மெட்ரோ ரயிலுக்கு பணம் கொடுத்தீங்களா? இல்லை தொடக்க பள்ளிக்கு உள்ள நிதியை நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்க.
தமிழ்நாடே பெருதளவு வஞ்சிக்கப்பட்டது.
புயல் அப்பெல்லாம் பேரிடர் அப்பெல்லாம் நிதி கேட்கக்குள்ள மனுஷன் சாவறதுக்கெல்லாம் நாங்கள் நிதி கொடுக்க முடியாதுன்னு கொச்சப்படுத்துறீங்க. விவசாயிகளை கொச்சப்படுத்துறீங்க. விவசாயிகள் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற அளவுக்கு வேளாண் சட்டத்தை கொண்டு வரீங்க. சிறுபான்மையினர் பாதிக்கிற அளவுக்கு அந்த குடிமக்கள் சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வரீங்க. மக்களுக்காக இந்த பாரதிய ஜனதா கட்சி கடந்த 11 ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டு இருக்கிறது. ஏதாவது ஒரு மக்கள் திட்டத்தை சொல்லுங்க. அதே நேரத்தில் திமுக சொல்லும், மகளிர் உரிமை தொகை, இல்லந்தோறும் கல்வி, இல்லந்தோறும் மருத்துவம், நான் முதல்வன் திட்டம், சிறப்பான திட்டங்களை இன்னைக்கு திமுக சொல்லுது. அதே மாதிரி ஒரு திட்டம் இந்தியா முழுவதும் இந்த பாரதிய ஜனதா கட்சி 2017-14 ஆட்சி அமைத்த பின்பு ஒரு திட்டம் நாங்கள் செயல்படுத்தியிருக்கோம், அதில் இத்தனை கோடி மக்கள் வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்கன்னு ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க. நாளையிலேருந்து நான் அரசியல் பேசுறதை நிறுத்திக்கிறேன்.
தமிழக பெரிதளவு வஞ்சிக்க தான் படுது. பட்ஜெட்லேருந்தே நம்ம அது குறித்து விவாதிச்சிருக்கோம். மாநில உரிமைகளை நசுக்கிற வேலைகளை தான் பாஜக தொடர்ந்து பண்ணுறாங்க. அண்ட் பட்ஜெட்லையுமே தமிழ்நாடு பெரிதளவில் முக்கியத்துவம் பெறலை. ஏன்னா அந்த அளவு பட்ஜெட்டில் வந்து வஞ்சிக்கப்பட்டோங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியும் சார். இப்போ இந்த இடத்துல அந்த கூட்டணியாகத்தான், ஏன்னா இப்போ பாஜக நேரடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியலங்கும் போது அதிமுகங்கிற ஒரு சாய்ஸ் தான் கூட்டணியாக எடுக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டணியே நீடிக்குமா நீடிக்காதா?
இல்லை, அதில் பல சங்க சிக்கல் இருக்குது.
எடப்பாடி பொறுத்தவரையும் அவருடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா, தன்னை நம்பியவர்களை எதிர்ப்பது, துரோகம் செய்வது. அவரை மொத மொத அவர் வந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தபோது அவரை அரசியலுக்கு கொண்டு வந்து அவரை ஒரு மனிதனாக்கியது நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி, மாண்பு முத்துசாமி அவர்கள் தான். அவருக்கு விசுவாசமாக இல்லை. ரெண்டாவது, ஓபிஎஸ்ஸை முதலமைச்சர்லேருந்து அகற்றி இபிஎஸ் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கினாங்க சசிகலா அம்மையார். அவங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருந்தீங்களா? அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிட்டு ஜெயிலுக்கு போனவுடனே அந்த கட்சியிலேருந்து நீங்கள் நீக்குறீங்க. சரி, அவங்கள விடுங்க. உங்களை நம்பி தர்ம யுத்தத்தெல்லாம் விட்டுட்டு வந்தார் ஓபிஎஸ். இரட்டை தலைமை, இரட்டை ஊதுகுழல், அதிமுக இரட்டை குழல் துப்பாக்கி இப்படிலாம் சொல்லி ஓ பன்னீர்செல்வத்தை உசுப்பேத்தி சேர்த்து ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்தீங்க. ரைட்டு, அவர் அப்படியே பதவி காலம் முடிய வரையும் வச்சுக்கிட்டீங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோத்த உடனே இரட்டை தலைமை கிடையாது ஒத்த தலைமைன்னு அவரை வச்சு தள்ளிட்டீங்க. ஆச்சா, அடுத்து 4 ஆண்டுகள் 2017லேருந்து 2021 வரையும் நீங்கள் ஆட்சி புரியறதுக்கு மோடியோட உதவி உங்களுக்கு, நரேந்திர மோடியோட உதவி தேவைப்பட்டது. மோடி எங்கள் டாடி, நாங்கள் டாடியை வந்து உயிருக்கு நிகராக மதிக்கிறோம் நீங்கள். ரைட்டு, 4 வருஷம் ஆட்சி முடிஞ்சுது. சட்டப்பேரவை தேர்தலில் 2 பேரும் எதிர்கொண்டீங்க, தோற்று போயிட்டீங்க. உடனே 2024 பாராளுமன்ற தேர்தலில் என்ன செய்கிறீங்க? பாரதிய ஜனதா கட்சியை கைட்டி விட்டுட்டீங்க.
ஒட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு சொல்லி.
ஆமாம், அதே போல் தேமுதிகவை 2024 பாராளுமன்ற தேர்தலில் சேர்த்துக்கிட்டீங்க. சேர்த்துக்கிட்ட உடனே என்ன சொன்னீங்க? 2025 ராஜ்யசபா தேர்தலில் ஒரு சீட்டு கொடுப்போம் நீங்கள். அதுக்கப்புறம் 2025 ராஜ்யசபா தேர்தல் வந்தப்போ நாங்கள் அதை மாதிரிலாம் சொல்லலைங்கிறீங்க. திருப்பி தேர்தல் நெருங்கக்குள்ளே 26க்கு ஒரு சீட்டுன்னு உறுதி கொடுக்குறீங்க. அதனால தான் அந்த அம்மையாரும் நம்பாமல் ஜனவரி மாதம் நாங்கள் நடத்துகிற கடலூரில் நடத்துகிற மாநாட்டில் முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்பியவர்களை ஏமாற்றுவது எடப்பாடி அவர்களுக்கு கைவந்த கலை. அதனால் அவர் அந்த கூட்டு பாரதிய ஜனதாவோடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்குது, 11 மாதம் இருக்குது. 11 மாதத்தில் எது வேணாலும் நடக்கலாம். அந்த கூட்டணியில் இருப்பார்னு சொல்கிறதுக்கு நம்ம யாராலும் உறுதி கொடுக்க முடியாது.
நிச்சயம். ஏன்னா எடப்பாடி அப்படிப்பட்ட
ஏன்னா எடப்பாடி என்றால் நம்பகத்தன்மை இல்லாதவர்.
அப்படி
He is termed as an unreliable person in Tamil Nadu politics. டிக்ஷனரியில் போய் எடப்பாடி பழனிசாமின்னு பார்த்தீங்கன்னா அன்ரிலையபிள் பர்சன், நம்பகத்தன்மை அற்றவர், நம்பிக்கைக்கு உள்ளானவர் அல்ல, நம்பியவரை கழுத்தறுப்பவர், இப்படி தான் மீனிங் இருக்கும். நான் சொன்னல இவ்வளோ, இதுக்கு யாராவது ஒரு அதிமுகலேருந்து இல்லை இல்லைங்க அவர் வந்து கரெக்டாக இருப்பார், அவர் சரியாக இருந்தார், நான் இப்போ இத்தனை குற்றச்சாட்டு சொன்னல சசிகலால ஆரம்பித்து இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியை பற்றி சொல்லணும்னா எடப்பாடி யாரை உயிராக மதிக்கிறாரு?
யாரை சொல்கிறீங்க?
யாரை உயிராக மதித்து சொல்கிறாரு? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மையார் தான் என்னுடைய குல தெய்வம், அவங்க தான் எனக்கு எல்லாங்கிற.
ஆமாம் ஆமாம் ஆ
அந்த அம்மையார் ஒரு கூட்டத்தில் என்ன சொன்னாங்க? என் வாழ்நாளில் நான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன்.
வைக்க மாட்டேன்.
இனி அதிமுகவிற்கு வாழ்நாளில் ஒட்டும் பாரதிய ஜனதா கூட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. லேடியா மோடியான்லாம் வீராவசம் பேசுனாங்கல்ல, அப்போ அந்த அம்மையாரோட மனசுல என்ன இருந்தது சாவுக்குள்ள?
இல்லை, ஒரே ஒரு முறை வச்சுட்டேன், தப்பு பண்ணிட்டேன், வைக்க மாட்டேன்னு ஒத்துக்கிட்டேன்.
நான் இனிமே வந்து நான் தப்பு பண்ண மாட்டேன், இது சத்தியம்னு ஒரு 50,000 60,000 மக்கள் முன்னாடி சத்தியம் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ உங்கள் தலைவி மக்கள் முன்பு ஒரு உறுதி கொடுக்குறாங்க. அந்த தலைவி தான் உங்களுக்கு விலாசம் கொடுத்த தலைவி, அந்த தலைவி தான் உங்கள் குலதெய்வம், அந்த தலைவி தான் உங்களை வந்து நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆக்குறாங்க, எல்லா பொறுப்பும் கொடுக்குறாங்க. அந்த தலைவியால் தான் நீங்கள் முதலமைச்சர் ஆனீங்க. அப்படிப்பட்ட நம் தன்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவிக்கே நீ துரோகம் பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கக்குள்ள நீங்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கையாக நீங்கள் பணியாற்றுவீங்கன்னு மக்களுக்கு நம்பிக்கை வரும் சொல்லுங்கள்?
நிச்சயமா. இப்போ அதான் edapadi palanisamy அவர்கள் கடந்த காலத்தில் இப்படி இருக்கிறாருங்கும் போது நீங்கள் அடுத்து எப்படி இந்த கூட்டணி தொடரும் நம்புறீங்க, அது கேள்விக்குறித்தான் அப்படிங்கிறது தான் உங்களோட பதிலாக இருக்குது. ஆனால் திமுக கூட்டணியில் அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, வலுவாக இருக்கிறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், திமுக கூட்டணி இவ்வளோ வலுவாக இருக்குது, கொள்கை கூட்டணி. ஆனால் நீங்கள் அதில் ஓட்டா ஓட்டன்னு சொல்கிறீங்க. ஆனால் அண்ணா திமுக கூட்டணி ஓட்டையாகவே இருக்குது, அதை ஓட்டையை வந்து ஓட்டைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அது ஆக்சுவலி என்னன்னா வெற்றி பெற்ற கூட்டணி மீது தான் ஃபோக்கஸ் இருக்குங்கிற மாதிரி அவங்கள கன்சிடர் பண்ணலையா அப்படி.
இல்லை இல்லை, அது என்னன்னா பழுத்த மரம் தான் கல்லடி போடுங்கிறதுனால நீங்கள் எங்களை வந்து கேட்டுக்கிட்டே கிடக்குறீங்க. எந்த விரிசலும் இல்லை திமுக கூட்டணியில்.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட் அடுத்து murugan maanadu நடக்கிறது, அடுத்து என்ன நடக்கும் அந்த சம்பவங்களை முழு.
எது நடந்தாலும் 2026 திமுக 7வது முறையும் திராவிட மாடல் அரசின் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 2வது முறையும் முதலமைச்சர் ஆவது உறுதி. திமுக கூட்டணி மிக பலமாக உள்ள கூட்டணி, மக்களுக்கு எல்லா திட்டங்களும் போயிருக்கு. அதனால் எப்படி 40க்கு 40 2024 பாராளுமன்ற தேர்தலை ஜெயிச்சோமோ அதேமாதிரி 234க்கு 234 ஜெயிச்சு கின்னஸ் புத்தகத்தில் திமுக இடம் பிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
நிச்சயமாக நிச்சயமாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சூழல் அப்படி தான் இருக்குது.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
வணக்கம்.